ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்று ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த தின விழா அனைத்து வெள்ளாளர் மகாசபையின் சார்பாக கொண்டாடப்பட்டது. இதில் வ உ சியின் முழு உருவ வெண்கல சிலைக்கு சபையின் சார்பாக மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவிற்கு சபையின் தலைவர் குரு சுப்பிரமணியன் மற்றும் இருளப்பன் சபரிமுத்து பிள்ளை, வின்சென்ட் ஜெயக்குமார், ராதாகிருஷ்ணன், ராமலிங்கம், கனகராஜ், மகேஸ்வரன், கோவிந்தன், லோகநாத முருகன், அரசு ஊழியர் குழு சார்பாக ரமேஷ் பாபு, ரமேஷ் குமரேசன், நாகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். வர்த்தக சங்கத்தின் சார்பாக வர்த்தக சங்கத்தின் செயலாளர் ராமகிருஷ்ணன், பன்னீர்செல்வம், முத்துக்குமார், கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஐயாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து வ உ சி பள்ளியில் நடைபெற்ற வ உ சி பிறந்த தின விழா மற்றும் ஆசிரியர் தின விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களை பள்ளியின் முதல்வர் ராணி அவர்கள் வரவேற்று பேசினார். இதன் தொடர்ச்சியாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவை அனைத்து வெள்ளாளர் மகாசபை ஏற்பாடு செய்திருந்தனர். இறுதியில் கோவிந்தராஜ் அவர்கள் நன்றி உரை கூறினார்.